Hi, welcome back to my YouTube channel Prime View. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது sarwa வழியாக நான் எப்படி வந்து யூஏஇலேருந்து இருக்கிறவங்க வந்து ஃபாரின் ஸ்டாக்கில் யூஎஸ் மார்க்கெட்டில் முதலீடு பண்ணலாம் அப்படிங்கிறத பற்றி சொல்லியிருந்தேன். சப்போஸ் நீங்களும் யூஎஸ் மார்க்கெட்டில் முதலீடு பண்ணணும் விருப்பப்பட்டீங்கன்னா இந்த sarwa ஆப்போட டவுன்லோட் லிங்க் வந்து நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அதன் மூலியமாக நீங்களும் முதலீடு பண்ண முடியும். என்னோட டவுன்லோட் லிங்க் வழியாக நீங்கள் முதலீடு பண்ணுறப்ப உங்களுக்கு வித்தின் நைன்ட்டி டேஸ்க்குள்ளே நீங்கள் ஃபைவ் ஹண்ட்ரட் டாலர் நீங்கள் முதலீடு பண்ணீங்கன்னா உங்களுக்கு ஃபைவ் ஹண்ட்ரட் திரஹம் கிடைக்கும். ஸோ நீங்களும் பெனிஃபிட் அடைவீங்க, எனக்கும் அதோட பெனிஃபிட் கிடைக்கும். இப்படிப்பட்ட பெனிஃபிட்டை நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து ஷேர் பண்ணிக்க முடியும். அதற்கான டவுன்லோட் லிங்க் வந்து நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அதன் மூலியமாக நீங்கள் ஸ்டார்ட் பண்ணிக்கோங்க. இப்போ நான் என்னோட sarwa அக்கௌண்ட்டில் லாகின் பண்ணிட்டேன். இதில் வந்தீங்கன்னா என்னோட தௌசண்ட் டாலர் வந்து ஏற்கனவே இருந்த பேலன்ஸ் காட்டுது. அதுக்கப்புறம் நான் வந்து ஒரு மாதத்துக்கு வந்து ஆவரேஜாக நான் எவ்வளோ நான் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருந்தேன் அப்படிங்கிற அந்த டீட்டெயில் நீங்கள் பார்க்குறீங்க. ஹண்ட்ரட் அண்ட் சிக்ஸ்டி செவன் டாலராக இருக்குது. sarwa ஆப்பை பொறுத்த வரைக்கும் மூன்று விதமான இன்வெஸ்ட்மெண்ட் இருக்குது. ஒன்று வந்து நீங்கள் சர்வாலே வந்து ஆட்டோமேட்டிக்காக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுற அந்த ஆப்ஷன் நீங்கள் செலக்ட் பண்ண முடியும். அப்புறம் ஃபோர் பாயிண்ட் ஃபைவ் பர்சன்ட் வந்து உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் கொடுக்குற அந்த ஆப்ஷன் இருக்குது. இப்போ வந்து நான் வந்து சர்வாவில் வந்து ட்ரேட் எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத செஞ்சு காட்ட போகிறேன். இதில் நீங்கள் கோல்டில் முதலீடு பண்ண முடியும். டைரெக்டாக கோல்டு இடிஎஃப்ல நீங்கள் முதலீடு பண்ணலாம். யூஎஸ் மார்க்கெட்டில் நீங்கள் முதலீடு பண்ணலாம். கோல்டு மார்க்கெட்டை பொறுத்த வரைக்கும் இதில் டைரெக்டாக வந்து யூஎஸ் மார்க்கெட்டில் இருக்க டுவெண்ட்டி ஃபோர் கேரட்டில் தான் நீங்கள் முதலீடு பண்ணுறீங்க. ஸோ இப்போ கோல்டு ரேட் வந்து எப்படி ஏறி இருந்துச்சு இறங்கிருந்துச்சு அப்படிங்கிற அந்த டீட்டெயில் தான் இதில் பார்க்குறீங்க. இதில் கிராஃபை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஒன் டேலேருந்து ஃபைவ் இயர்ஸ் வரைக்கும் கோல்டு எப்படி பாசிட்டிவாக இருந்துச்சு. இப்போ இந்த ரீசெண்ட் டயத்தில் கோல்டு வந்து ப்ரைஸ் இறங்கும் அப்படின்னு சொன்னதுனால சடன்லி வந்து கோல்டில் ஒரு ஃபால் இருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து கோல்டு எந்த அளவு ஏறி இருக்குது அப்படிங்கிறத பாருங்கள். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா வந்து கோல்டு இன்னும் ரொம்ப அதிகமாக ஏறி இருக்குது. இது வந்து கோல்டை பொறுத்த வரைக்கும் இதில் கோல்டில் நீங்கள் ஒரு இடிஎஃப் கூட நீங்கள் பர்ச்சேஸ் பண்ண முடியும், அல்லது நீங்கள் பிரித்து கூட நீங்கள் வாங்கலாம். அதாவது நீங்கள் ஃபிஃப்டி டாலர் இருந்துச்சுன்னா ஃபிஃப்டி டாலருக்கு நீங்கள் முதலீடு பண்ணலாம். அல்லது உங்களோட முதலீட்டில் வந்து ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் நீங்கள் முதலீடு பண்ண விருப்பப்பட்டாலும் அப்படி நீங்கள் முதலீடு பண்ணலாம். இதற்கு உள்ள அந்த எக்ஸ்பென்ஸ் வந்து அதில் ஏற்கனவே சொல்லியிருக்காங்க. இதில் வந்து ஒரு ட்ரேட் நீங்கள் பண்ணீங்கன்னா ஒன் டாலர் வந்து அவங்க சார்ஜ் பண்ணுவாங்க. மற்றபடி ஐநூறு டாலருக்கு மேலே நீங்கள் ட்ரேட் பண்ணுறப்போ வந்து zero point two five percent வந்து அவங்க சார்ஜ் பண்ணுவாங்க. அது வந்து குறைவாக தான் இருக்கும். ஸோ இப்போ வந்து நான் ஒரு டாலர் பர்ச்சேஸ் பண்ணுறதா இருந்தால் எப்படி வாங்கலாம் அப்படிங்கிறத சொல்லியிருக்கேன். அடுத்து அதற்கு அடுத்தது இதில் வந்து நம்ம வந்து ஒரு ப்ரைஸ் ரேஞ்ச் வச்சுக்கிட்டு நம்ம பர்ச்சேஸ் பண்ண முடியும். சப்போஸ் கோல்டு ரேட்டு இரநூத்தி எழுபத்தெட்டு டாலர் இருக்கும் பட்சத்தில் நீங்கள் இரநூத்தி எழுபத்தஞ்சு வந்துச்சுன்னா பர்ச்சேஸ் அப்படிங்கிற அந்த ஆப்ஷன் நான் நான் இப்போ உங்களுக்கு எக்ஸாம்பிளாக செஞ்சு காமிச்சிட்ருக்கேன். ஸோ நம்ம அப்படி போடுறப்போ வந்து கோல்டு அந்த ப்ரைஸ் வந்து அந்த இரநூத்தி எழுபத்தஞ்சு டாலருக்கு வந்துச்சுன்னா இது ட்ரிகர் ஆகி நம்ம பர்ச்சேஸ் பண்ண முடியும். அந்த ஆப்ஷன் தான் இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. ஸோ இப்போ வந்து ஜஸ்ட் நான் உங்களுக்கு ஒரு எக்ஸாம்பிளுக்காக இப்போ நான் வந்து ஆர்டர் பண்ண போகிறேன். இந்த ஆர்டர் பண்ணிட்டேன்னா அந்த ப்ரைஸுக்கு வந்து எப்போ கோல்டு அந்த ரேட்டுக்கு இப்போ டூ செவன்ட்டி எயிட்லேருந்து டூ செவன்ட்டி ஃபைவ்க்கு எப்போ வருதோ அப்போ வந்து இந்த ஆர்டர் ட்ரிகர் ஆகும். இப்போ நான் ஆர்டர் பண்ணிட்டேன். என்னோடய ஆர்டர் வந்து பெண்டிங்கில் இருக்குது. இது ஒரு ஆப்ஷன் நீங்கள் பார்த்துக்கோங்க கோல்டை பொறுத்த வரைக்கும். அடுத்தது உங்களுக்கு ஸ்டாக்கில் நம்ம எப்படி முதலீடு பண்ணலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். அடுத்தது ஸ்டாக்கை பொறுத்த வரைக்கும் இப்போ வந்து ஏற்கனவே வந்து பாப்புலர் ஸ்டாக்கை பற்றி அந்த டீட்டெயில் இருக்குது. நான் வந்து ஈவன் வந்து வாட்ச் லிஸ்ட் கிரியேட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ வந்து உதாரணமாக நான் ஆப்பிளோட ஸ்டாக்கை நான் வந்து பர்ச்சேஸ் பண்ணுறதா நம்ம எடுத்துக்கலாம். ஏன்டா இப்போ வந்து ரீசெண்ட் டயத்தில் இது ரொம்ப ஃபாலோ இருந்துச்சு. பட் வேர்ல்டு மார்க்கெட்டை பொறுத்த வரைக்கும் ஆப்பிள் வந்து இன்னும் நெகட்டிவ்ல போகும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஜஸ்ட் உங்களுக்கு ஒரு எக்ஸாம்பிளுக்காக நான் செஞ்சு காட்டுறேன். ஒரு நாளில் எப்படி இருந்துச்சு, அஞ்சு வருஷத்தில் எந்த அளவு வந்து ஆப்பிளோட ஸ்டாக் வந்து ப்ரைஸ் ஏறி இருந்துச்சு அப்படிங்கிற அந்த டீட்டெயில் நீங்கள் பாருங்கள். கிராஃப் மூலியமாக நீங்கள் ஃபுல்லாக அதை பற்றி பார்த்து தெரிஞ்சுக்க முடியும். வித்தின் இயருக்குள்ளே இது எந்த அளவு ஏறி இருந்துச்சு, இறங்கி இருந்துச்சு அப்படிங்கிற அந்த டீட்டெயிலை நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்க முடியும். இப்போ பார்த்தீங்கன்னா இதில் வந்து அந்த அடுத்தது இப்போ வந்து நான் ஆர்டர் ப்ரெஸ் பண்ண போகிறேன். இதில் பை நோ அப்படிங்கிற அந்த பட்டன் ப்ரெஸ் பண்ணிவிட்டேன். அதுக்கப்புறம் வந்து எய்தர் நீங்கள் ஆப்பிளோட ஷேர் வந்து நீங்கள் ஒரு ஷேருக்கு நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணலாம், அல்லது ப்ரைஸ் பேசிஸில் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணலாம். அதாவது இப்போ ஆப்பிளோட ஷேர் வந்து ஒரு டூ ஹண்ட்ரட் டாலர் இருக்கும் பட்சத்தில் வந்து நீங்கள் ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் டாலர் முதலீடு பண்ண விருப்பப்பட்டீங்கன்னா வந்து டுவெண்ட்டி ஃபைவ் டாலருக்கு நீங்கள் முதலீடு பண்ணலாம். ஏன்னா அந்த ஒரு ஷேருங்கிறது உங்களுக்கு கிடைக்காது, அதில் ஒரு சின்ன போர்ஷன்ஸ் உங்களுக்கு கிடைக்கும். இப்படி கூட நீங்கள் முதலீடு பண்ணிக்க முடியும். அதற்கான ஆப்ஷன்ஸ் இருக்குது. இப்போ வந்து நான் ஒரு ஆப்பிளோட ப்ரைஸில் வந்து இப்போ hundred and eighty five dollar இருக்குது. அதை வந்து நான் ஹண்ட்ரட் அண்ட் எயிட்டி ஃபைவ்க்கு வந்து ஆர்டர் லிமிட் போட்டு நான் பை பண்ண போகிறேன். இந்த லிமிட் ப்ரைஸில் வந்ததுக்கப்புறம் வந்து அந்த ஷேர் பர்ச்சேஸ் ஆகும். அந்த லிமிட்டுக்கு வருமாங்கிறது தே நமக்கு தெரியாது. அந்த ப்ரைஸுக்கு வந்துச்சுன்னா ட்ரிகர் ஆகும். இப்போ வந்து அமேசானில் வந்து நான் வந்து ஹண்ட்ரட் அண்ட் செவன்ட்டி டாலருக்கு இந்த ப்ரைஸ் வரப்போ நான் ஆர்டர் பண்ணி உங்களுக்கு எக்ஸாம்பிளாக நான் காட்டுறேன். இதுலேயும் வந்து இப்போ கரண்ட் ப்ரைஸ் வந்து ஹண்ட்ரட் அண்ட் செவன்ட்டி ஃபைவ் டாலராக இருக்குது. ஹண்ட்ரட் அண்ட் செவன்ட்டி வர்றப்போ நான் பர்ச்சேஸ் பண்ணுற மாதிரி நான் ஆர்டர் பண்ணியிருக்கேன். ஸோ அந்த லிமிட் பர்ச்சேஸை தான் இப்போ நான் ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ வந்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுறேன். இந்த ஆர்டர் வந்து அந்த லிமிட் ப்ரைஸ் வந்ததுக்கப்புறம் இப்போ எக்ஸிக்யூட்டிவ் ஆக போகுது. அதற்கு அடுத்தது கூகுள் வந்து இப்போ நான் பர்ச்சேஸ் பண்ணலான் இருக்கேன். கரண்ட் ப்ரைஸ் வந்து ஹண்ட்ரட் அண்ட் ஃபார்ட்டி எயிட் டாலருக்கு இருக்குது. இப்போ வந்து உங்களுக்கு எக்ஸாம்பிளாக வந்து நான் ஒரு கூகுள் வந்து நான் இப்போ வந்து கூகுள் ஸ்டாக் வந்து இப்போ நான் பர்ச்சேஸ் பண்ண போகிறேன். என்ன ப்ரைஸுக்கு வாங்குறேன் என்னங்கிறத நீங்கள் பாருங்கள். லைவில் நான் உங்களுக்கு செஞ்சு காட்ட போகிறேன். Hundred and forty eight point four ஜீரோக்கு இப்போ ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. இதை வந்து நான் வந்து ஒரு ஸ்டாக்கை நான் இப்போ பர்ச்சேஸ் பண்ண போகிறேன். அதை வந்து டைரெக்டாக வந்து லிமிட் ப்ரைஸ் இல்லாமல் இப்போ இருக்கிற ப்ரைஸில் டக்குன்னு நான் வாங்க போகிறேன். ஸோ அதை தான் இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. இதில் வந்து நான் வந்து ஒன்ஸ் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணதுக்கப்புறம் என்ன ஆகுதுங்கிறத பாருங்கள். அதே மாதிரி அந்த ஆர்டருக்கு வந்து ஒன் டாலர் சார்ஜ் பண்ணுறாங்க. இப்போ ஆர்டர் ப்ரெஸ் பண்ணியாச்சு. இப்போ வந்து ஆர்டர் கம்ப்ளீட் ஆகிடுச்சு. அந்த டீட்டெயில் தான் இதில் பார்க்குறீங்க. நம்ம ஒரு கூகுள் ஸ்டாக்கை வந்து பர்ச்சேஸ் பண்ணியாச்சு. அந்த பர்ச்சேஸ் பண்ண டீட்டெயில் எங்கே இருக்குன்னு உங்களுக்கு எடுத்து காட்டுறேன். மேலே பார்த்தீங்கன்னா இதில் வந்து நீங்கள் வாட்ச் லிஸ்ட் க்ரியேட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் வந்து ஆர்டர் அப்படிங்கிற அந்த டீட்டெயில் இருக்கும். அந்த ஆர்டரில் பார்த்தீங்கன்னா நம்மள்ட்ட இருந்த அமௌண்ட்டை நம்ம எப்படி எப்படிலாம் கிரெடிட் பண்ணோம், அதில் வந்து நம்ம அந்த கூகுளோட ப்ரைஸுக்கு வந்து எப்படி அமௌண்ட் கட் ஆகிருக்கு அப்படிங்கிற அந்த டீட்டெயில் பாருங்கள். இதில் ஃபைனலாக வந்து நீங்கள் வந்து இதில் டிரான்சாக்ஷன் பண்ணி பார்த்து தெரிஞ்சுக்க முடியும். டிரான்சாக்ஷனில் என்னென்ன டிரான்சாக்ஷன் நடந்திருக்கு அப்படிங்கிற அந்த டீட்டெயில் நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ நம்ம வாங்கினது வந்து ஒரு கூகுளோட அந்த ஸ்டாக் வாங்கியிருக்கோம். Hundred and forty nine point five six வாங்கியிருக்கோம். அந்த ப்ரைஸுக்கு வந்து ஒரு டாலர் ஆட் பண்ணி அது இன்க்ளூடிங் வந்து ட்ரேட் வேல்யூ பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் அண்ட் ஃபார்ட்டி எயிட் டாலராக இருந்துச்சு. ஒன் டாலர் வந்து சார்ஜ் பண்ணுறாங்க. Hundred and forty nine point five six வந்து இப்போ நமக்கு அமௌண்ட் கட் ஆகிட்டு அந்த ஸ்டாக் வந்து நமக்கு ஆட் ஆயிடுச்சு. ஈவன் உங்கள் அக்கௌண்ட்டில் வந்து பணம் நீங்கள் டெபாசிட் பண்ணுறதா இருந்தாலும் என்னென்ன ஆப்ஷன்ஸ் வழியாக நீங்கள் டெபாசிட் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற ஆப்ஷன்ஸ் இருக்குது. உங்கள் பேங்க்லேருந்து டைரெக்டாக நீங்கள் ட்ரான்சாக்ஷன் பண்ணிக்க முடியும். ஸோ ட்ரான்ஸ்ஃபர் பண்ண அந்த டீட்டெயில் எல்லாத்தையும் நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ இப்போ நம்ம மூன்று விதமான ஆர்டரை பற்றி பார்த்தாச்சு. இந்த ரீசெண்ட் டயத்தில் பார்த்தீங்கன்னா ட்ரம்ப் வந்து திடீர்னு ஒரு நாள் வந்து ப்ரைஸ் அதிகம் பண்ண போகிறேன், அதாவது டாரிஃப் அதிகப்பட போகிறேன் அப்படிங்கிற மாதிரிலாம் சொன்னார். அப்போ வந்து ப்ரைஸ் எல்லாம் இறங்குச்சு. அதுக்கப்புறம் வந்து திருப்பி இல்லை தன்னோட முடிவை வந்து ஒரு நைன்ட்டி டேஸ்க்கு வந்து ஹோல்ட் பண்ணுறேன் அப்படின்றாரு. அதுக்கப்புறம் வந்து மார்க்கெட் பாசிட்டிவ்ல போணுச்சு. இந்த மார்க்கெட் பாசிட்டிவ்ல போகிறப்ப நான் வந்து பார்த்தது என்னென்னு பார்த்தீங்கன்னா எல்லா ஸ்டாக்களோட ப்ரைஸும் ஏறிட்டு இருந்துச்சு. அந்த டயத்தில் வந்து நம்ம ஏன் கூகுளில் வந்து இன்னும் கொஞ்சம் அதிகம் முதலீடு பண்ணக்கூடாது அப்படின்னு தோணுச்சு. அதில் வந்து என்ன பண்ணேன், ஒரு அஞ்சு ஸ்டாக் வந்து அடிஷ்னலாக வாங்கினேன். ஏன்டா அந்த அஞ்சு ஸ்டாக் வாங்குறதுக்கு தான் என்கிட்ட பணம் இருந்துச்சு. ஸோ இப்போ நான் என்ன பண்ணியிருக்கேன்னு பார்த்தீங்கன்னா வந்து ஏற்கனவே வந்து ஒரு ஸ்டாக் நம்ம பர்ச்சேஸ் பண்ணியாச்சு. இப்போ அடிஷ்னலாக வந்து ஒரு அஞ்சு ஸ்டாக் வந்து கரண்ட் ப்ரைஸில் என்ன ரேட்டில் இருக்கோ அந்த ப்ரைஸுக்கு நான் பர்ச்சேஸ் பண்ண போகிறேன். Hundred and forty eight point five ஃபோருக்கு வந்து இப்போ மார்க்கெட்டில் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. ஸோ இப்போ டோட்டலாக வந்து நான் ஆறு ஸ்டாக் வந்து நான் ஹோல்ட் பண்ணுறேன். இந்த ஆறு ஸ்டாக்கில் வந்து எனக்கு என்ன பெனிஃபிட் அடைஞ்சிருக்கு அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இப்போ ஸ்க்ரீனில் பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் தௌசண்ட் டாலர் நான் பர்ச்சேஸ் பண்ணியிருந்தேன். அதாவது தௌசண்ட் டாலர் நான் வந்து கிரெடிட் பண்ணியிருந்தேன். இப்போ தௌசண்ட் அண்ட் ஃபிஃப்டி டாலராக வந்து எனக்கு மார்க்கெட்டில் வந்து நான் பண்ணின முதலீட்டில் வந்து பாசிட்டிவாக இருக்குது. ஸோ இப்போ நான் என்ன பண்ணியிருக்கேன்னு பார்த்தீங்கன்னா வந்து அந்த ஐம்பது டாலரை வந்து நான் வந்து செல் பண்ணி உங்களுக்கு காட்ட போகிறேன். ஸோ அந்த செல் பண்ணதில் வந்து எனக்கு ஐம்பது டாலர் வந்து பெனிஃபிட் ஆகிருக்கு அப்படிங்கிறத உங்கள்கிட்ட காட்டுறதுக்காக தான் வந்து இப்போ நம்ம அந்த ஸ்க்ரீன் பார்த்துக்கிட்டு இருக்கோம்,
காமிச்சிட்டு இருக்கேன். இப்போ வந்து மார்க்கெட்டில் வந்து hundred and fifty six point one five சென்ட்டுக்கு வந்து இப்போ கூகுள் ஸ்டாக் வந்து ட்ரேட் நடந்துட்டு இருக்கு. இப்போ நான் வந்து அஞ்சு ஸ்டாக்ல நான் ஏற்கனவே வந்து வாங்கியிருந்தேன். ப்ளஸ் ஒரு ஒரு ஸ்டாக் நம்மள்ட்ட எக்ஸ்ட்ரா இருந்துச்சு. அதை வந்து இப்போ நான் செல் பண்ண போகிறேன். செல் சிக்ஸ் ஷேர் அப்படிங்கிற அந்த பட்டனை நான் ப்ரெஸ் பண்ணுறேன். ஒன்ஸ் நான் ப்ரெஸ் பண்ணதுக்கப்புறம் இது மார்க்கெட்டுக்கு வந்து போயிடும். மார்க்கெட்டில் வந்து அதே ப்ரைஸுக்கு வந்து ட்ரிகர் ஆகும். ட்ரிகர் ஆகி நம்மளோட ஆர்டர் வந்து கம்ப்ளீட் ஆகிடும். அந்த டீட்டெயில் தான் இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. நான் வித்தாச்சு, என்னோட ஆர்டர் வந்து கம்ப்ளீட் ஆகிடுச்சு. ஸோ எப்படி நம்ம பண்ணின முதலீடு வந்து அதில் வித்தின் வீக்குள்ளே நம்ம ஐம்பது டாலர் சம்பாரிச்சாச்சு. அந்த டீட்டெயில் தான் இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. இதில் இருந்த வந்து நமக்கு வந்து அவங்க பண்ணின சார்ஜஸ் போக பாக்கி இருக்கிறது வந்து ஒன் தௌசண்ட் ஃபார்ட்டி டூ டாலராக இருக்குது. ஸோ நமக்கு வந்து ஃபார்ட்டி டூ டாலர் வந்து நமக்கு ஃபைனலாக கிடச்சிருக்கு அப்படிங்கிறத நீங்கள் பார்த்துக்கோங்க. ஈவன் இதை வந்து நான் ஹோல்ட் பண்ணியிருந்தா கூட வந்து இன்னும் அதோட பெனிஃபிட் கிடச்சிருந்திருக்கும். பட் இந்த ஷார்ட் டேர்மில் ஜஸ்ட் உங்களுக்காக வந்து வாங்கி விற்று காமிக்கிறதுக்காக வந்து இந்த வீடியோ நான் மேக் பண்ணியிருக்கேன். I hope இந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு ஒரு யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷனாக இருப்பேங்க அப்படிங்கிறது எந்த ஒரு டவுட்டும் கிடையாது.
சப்போஸ் நீங்களும் யூஎஸ் மார்க்கெட்டில் முதலீடு பண்ண விருப்பப்பட்டீங்கன்னா இந்த sarwa ஆப்போட டவுன்லோட் லிங்க் வந்து நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அதன் மூலியமாக நீங்களும் முதலீடு பண்ண முடியும். என்னோட டவுன்லோட் லிங்க் வழியாக நீங்கள் முதலீடு பண்ணுறப்ப உங்களுக்கு வித்தின் நைன்ட்டி டேஸ்க்குள்ளே நீங்கள் ஃபைவ் ஹண்ட்ரட் டாலர் நீங்கள் முதலீடு பண்ணீங்கன்னா உங்களுக்கு ஃபைவ் ஹண்ட்ரட் திரஹம் கிடைக்கும். ஸோ நீங்களும் பெனிஃபிட் அடைவீங்க, எனக்கும் அதோட பெனிஃபிட் கிடைக்கும். இப்படிப்பட்ட பெனிஃபிட்டை நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து ஷேர் பண்ணிக்க முடியும். அதற்கான டவுன்லோட் லிங்க் வந்து நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அதன் மூலியமாக நீங்கள் ஸ்டார்ட் பண்ணிக்கோங்க.